திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவை 12வது பாசுரத்தையும் திருவெம்பாவை 12வது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கின்றோம். முதலில் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை 12வது பாசுரத்துக்குள் செல்லலாம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். சென்ற பாசுரத்தில் கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளெளியன்னு ஒரு தலைவனுடைய செல்வ சிறப்பை குறித்து பாடிய பெருமாட்டி இங்கு இன்னொரு ஆயர்குல செல்வரை குறித்து அவர் இல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த கறவை கணங்களுடைய கருணையையும் இணைத்து ஒரு சிறப்பான பாசுரத்தை நமக்கு அருளியிருக்கிறார் கோதையாண்டாள். கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய்! பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் என்று பாடி தோழியை துயில் எழுப்புகிறார். பாடல் முதல் வரியை பாருங்க. கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி கனைத்து. அதை வந்து கொண்டு கூட்டும் பொழுது இப்படி போட சொல்லணும். அந்த பாடல்ல வரும்போது கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி. கற்று எருமை அப்படின்னாலே கன்றை ஈன்ற இளம் எருமைன்னு அர்த்தம். தாய் எருமை, இளம் கற்றெருமை, கன்றை ஈன்ற எருமை, கன்றுக்கு இறங்கி. அந்த கறவை கணங்களின் தலைவன் பால் கறக்காது கன்றுக்கு முதல்ல பால் கறக்கிறதுக்கு முன்னாடி கன்றுக்குட்டிக்கு முதல்ல பால் குடிக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் கன்றுக்குட்டி வயிறு நிறைந்த பிறகு அது தொடர்ந்து கறந்து கொண்டே இருக்க, சுரந்து கொண்டே இருக்கக்கூடிய பாலை பாற்குடங்களில் பெறுவார்கள். இப்போ இவன் வந்து கன்றுக்குட்டியை தனியாக கட்டியிருக்காரு. அந்த கற்று எருமை, இளம் கற்றெருமை, கன்றை ஈன்ற அந்த எருமையை தனியாக கட்டியிருக்கிறாரு. பால் கறக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. அந்த தலைவன் பசுக்களிடமிருந்து கறவை பாலை எடுத்து பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வதற்காக பெருமாள் திருக்கோயிலுக்கு போய்விடுகிறார்.
இந்த எருமை கறவையிட்டேந்து பால் கறக்கவில்லை, கன்றுக்குட்டிக்கு பசி வந்து விடுகிறது. இதை நினைத்து இவன் கறக்காவிட்டாலும் அது என்ன செய்தான், கன்றுக்கு இறங்கி இந்த கன்றுக்கு பசிக்குமே என்று நினைந்து அந்த கறவை அந்த கற்றெருமை தன்னுடைய முலை வழியாக அதுவாகவே சுரக்காம பாலை வந்து கறக்காமலே சுரக்க ஆரம்பிச்சிச்சு. நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, பால் அப்படியே சொரிய ஆரம்பிச்சிச்சு, கறக்காமலே பால் சொரிய ஆரம்பிச்சிச்சு. அது கருணையினால் செய்து. அதனால்தான் கற்றெருமை அப்படிங்கிறது கருணையின் வழியாக சொல்லும் பொழுது பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. பால் குழந்தைக்கு பசிக்குமேன்னு நினைந்து ஊட்டக்கூடிய தாய், அந்த பால் குழந்தைக்கு பசிக்குமேன்னு நினைக்கும் போது தாய்க்கு பால் ஊறுமா. கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவேனேன்னு இன்னொரு இடத்துல உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றாலத்தமந்துரையும் கூத்தா நின் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவேனேன்னு சொல்வார். கன்றை ஈன்ற பசுவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவேனே, அது வந்து கருணையினால் இந்த கன்றுக்குட்டி வளர்ந்து நமக்கு இதை செய்யும் இதை செய்யும்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கருணையினால் மட்டுமே அது உருகுகிறது. அது போல உன்மேல் அன்பினால் மட்டுமே நான் உருக வேண்டும் அப்படின்னு வேண்டுறாரு. கிட்டத்தட்ட அதே பாவனையுடன் அதே சொல்லுடன் நினைவுடன் இந்த நமது பக்தி, இறைவன் மேல இருக்கக்கூடிய பக்தி எப்படி இருக்கும்னா, கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, எப்படி நினைந்து பால் நினைந்து ஊட்டும் தாய் போல அந்த இறங்கி அதுவாக பால் சொரிவதை போல நமக்கு பகவானிடம் இருக்கக்கூடிய பெருமாள்கிட்ட இருக்கக்கூடிய அன்பு அப்படி இயல்பாக சொரியணும். அதை சொல்றதுக்காக தான் பெருமாட்டி அதை மறைபொருளாக வைத்து இதை சொல்ற. நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நச்செல்வன் தங்காய். இந்த பெண் யாருடைய தங்கை? இவருடைய அண்ணன் தான் அந்த கறவை கணங்களுடைய தலைவன். அந்த கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, அந்த பால் வழிஞ்சு ஓடி அந்த கண்ணுக்குட்டி பக்கத்துல போகுது. அந்த கண்ணுக்குட்டி அதை நக்கி குடிச்சிட்டு இருக்கு, தாயிட்ட குடிக்காம. நனைத்து இல்லம் சேராக்கும், இல்லமெல்லாம் பால் சேரா ஆயிடுச்சு, சேராக்கும் நற்செல்வன் தங்காய். அப்ப எவ்வளவு செல்வ செழிப்போட இருக்கும் அந்த வீட்டுல. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நீ உறங்கிக்கிட்டு இருக்க. உன்னுடைய தமையன் பசும்பாலை எடுத்து பெருமாள் கைங்கரிக்கிறதுக்கு போயாச்சு. இன்னும் உனக்கு பெரும் பகவத் சிந்தனை இல்லாமல், பெருமாள் இறைவனை துதிக்க வேண்டும், பெருமாளை சேவிக்க வேண்டும் என்ற சிந்தனை இல்லாமல் ஒரு உறங்கி கொண்டிருக்கிறாயே என்று குறிப்பால் புலப்படுத்துகிறார். நற்செல்வன் தங்காய், நாங்க எப்படி வந்திருக்கிறோம்?
மார்கழி பனி, எங்க தலையில பனி பெய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி, வாசற்கடையில இருக்கிற அந்த கொம்பை பிடிச்சுக்கிட்டு நாங்க நிக்கிறோம், நீ இன்னும் எழுந்திரலையேங்கிறத குறிப்பால சொல்றார். எப்படி வாசற்கடை பற்றி நாங்க என்ன செய்யறோம்? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். சீதா பிராட்டிய கடத்தி கொண்டு போன அந்த அரக்கனை, தென்னிலங்கை கோமானை அவன் மேல் சினம் கொண்டு போர் தொடுத்து அவனை போரில் வீழ்த்திய சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியான். ராமபிரான் என்றாலே மனத்துக்கு இனியவன். மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். அவனுடைய புகழை பாடக்கூட கேட்டுக்கூட உன்னால நீ பேசாமல் இருக்கிறாய். இனித்தான் எழுந்திராய். இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமாவது எழுந்து வா. ஈதென்ன பேருறக்கம்? இதையெல்லாம் விட்டுட்டு உன் உறக்கத்தில் என்ன உனக்கு கிடைத்து விட போகிறது? நீ இப்படியெல்லாம் வேறுபாட்டுடன் பகவத் சிந்தனை இல்லாமல், இறைவன் பெருமாளின் சிந்தனை இல்லாமல் வழிபட வேண்டிய நேரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் தமையன் பெருமாள் கைங்கரியத்துக்காக பசும்பால் எடுத்துட்டு போயிட்டாரு. அதனாலதான் கற்றருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராகிறது. இதையெல்லாம் பார்க்காம இருக்கிற நான் உங்களை சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை நாங்கள் பாடுறதும் பாடியும் நீ வாய் திறக்கல. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அனைத்தில்லத்தாரும் இனித்தான் எழுந்துகிறாய், இதென்ன பேருறக்கம்? இவ்வளவு சொல்லி நீ எழுந்திருக்க, இவ்வளவு உறக்கம் உனக்கு தேவையா? எல்லா வீட்டுக்காரங்களும் பார்த்துட்டு இருக்காங்க பாரு, சுத்தியில் இருக்கவங்க அவ்வளவு பேருக்கும் உன்னுடைய நீ பாராமுகமாய் இருப்பது தெரிகிறது. அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் எழுந்து வா. எழுந்து வந்துட்டா. அவளை அழைத்து கொண்டு அடியார் கூட்டத்தோடு அடுத்த தோழி வீட்டுக்கு துயில் எழுப்ப செல்கிறார். திருவெம்பாவை பாடலின் 12வது பதிவை நாம் பார்க்கலாம். போன இதுல மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகையர் என்ன எய்யாமல் காப்பாயின்னு சொல்லி எங்களை பெருமானிடம் வேண்டி அவர்கள் நீராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நீராடும் போதே ஒரு தோழிக்கு இந்த நீரே காணும், அதாவது சொல்லுவாங்க, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்களெல்லாம் சொப்பனம் தானோன்னு பாரதியார் ஒரு பாட்டு உண்டு. காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா பார்க்கும் இடத்திலெல்லாம் நந்தலாலா அப்படின்னு அந்த பாடும்போது தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையேன்னு படிப்பார் பாரதியார். இங்கே இவர்கள் நீரில் குளிக்கும் பொழுது இந்த நீர் இறைவனின் வடிவமாக, சிவபெருமானே நீரின் வடிவமாக தெரியுதுங்கிற ஒரு செய்தியை இந்த திருவெம்பாவை பாடல் சொல்லுது. முதல்ல அந்த பாடலை பார்த்துடலாம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாடல் ரொம்ப செழுமையாக பாடப்பட்டுள்ளது. அந்த பெண் சொல்றா, நாம இந்த எழுபிறவின்னா சாதாரணமா எழல, ஆர்த்து ஆர்த்து எழுதான், பெரும் பெரிய கடல் அலை போல பொங்கி வருதான். அந்த பிறவி துயர் ஆர்த்து எழுகிறதாம். ஆர்த்த பிறவி துயர்கட நாம இந்த மடுவில நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். இந்த பொங்கு மடுவில் எல்லாரும் இது பண்ணும்போது அந்த நீர்த்திவேலிகள்லாம் பொங்கி ஆர்த்து வெளியே வருது. நம்ம பிறவி துயர்கட, ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். இந்த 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 மடுவே வந்து இறைவன் தான். சிவபெருமானே தீர்த்தனாக நம்முடைய புற அழுக்கை நீக்குவது போல நமது மனத்துக்குள் இருக்கக்கூடிய ஆணவ மலங்களை, ஆணவம் கன்மம் மாயை என்ற அறியாமை மலங்களை நீக்கக்கூடிய தீர்த்தனாகவே இறைவன் நம் இங்கு ஆட்கொள்கிறான். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். எங்கு உள்ளவன்? நத்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். தில்லை சிற்றம்பலத்தில் அவன் ஒரு கையில் நெருப்பை வைத்துக்கொண்டு ஆனந்த கூத்தாடும் தீர்த்தன், ஆனந்த தீயாடும் கூத்தன். அவன் ஐந்தொழிலில் என்ன செய்ய கூத்தன். அவன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் இந்த பிரபஞ்சம் அனைத்தையும், வான் இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி. இதை வந்து படைத்தும் காத்தும் கறந்தும், படைத்து காத்து ஒடுக்கி விளையாடி அவனுடைய திருவிளையாடல்களை எல்லாம் பேசி, வார்த்தையும் பேசி, அவனுடைய புகழ் வார்த்தைகள், வார்த்தை என்றால் அவனை பேசுவது வார்த்தை, வார்த்தையும் பேசி வளை சிலம்ப, நம் கைகளில் இருக்கக்கூடிய வளையல்களெல்லாம் சிலம்ப, வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய, அணி குழல் மேல் வண்டு ஆர்ப்ப, நம்முடைய அழகிய குழல் கூந்தல் மேல் வண்டுகள் வந்து அவைகள் ஆர்த்து ஒலி எழுப்புகின்றன. பூத்திகளும் பொய்கை, இந்த பொய்கையில நிறைய பூக்கள் பூத்திருக்கின்றன. அந்த பொய்கையில் குடைந்து நம்ம நல்ல முழுங்கி முழுங்கி எழுந்து நம்ம குளிக்கிற, குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடையிலோர் எம்பாவாய். நீங்க முங்கி குளிக்கும் போது உடையான் நம்மை உடையவனாகிய சிவபெருமானின் பொற்பாதத்தை ஏத்தி வணங்கி இருஞ்சுனை அருமையான இந்த நீர் சுனையில் நீராடையிலோர் எம்பாவாய் என்று இறைவனையே பிறவி பெருஞ்சுழியிலிருந்து ஆர்த்த பிறவியிலிருந்து நம்மை மீட்டெடுக்கும் தீர்த்தனாக அந்த நீர் வடிவில் இறைவனை வணங்கும் அற்புதமான திருவாசக பதிகத்தை சிந்தித்து இறைவனின் திருவருளை வணங்கி சிவபெருமானின் எல்லா வல்ல திருவடிகளுக்கு நம் வணக்கத்தை தெரிவித்து அடுத்த பதிவில் திருப்பாவை 13ஆம் திருப்பாசுரமும் திருவெம்பாவை 14வது திருப்பாடலையும் சிந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.